வணக்கம், welcome to my channel. உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. நம்ம ஆழ்வார்களின் வரலாற்றை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருப்பாணாழ்வாரின் வரலாறு. திருப்பாணாழ்வார் திருமாலின் திருவருளால் துர்முகி ஆண்டு கார்த்திகை மாதம் வளர்பிறை துவிதியை புதன்கிழமை அன்று ரோகிணி நட்சத்திரத்தில் இறைவன் திரு நாராயணனின் ஸ்ரீவக்ஷத்தின் அம்சமாக நெற்கதிரின் அருகே அவதரித்தார். பாணர் மரபிலே பிறந்த இவர் நாள்தோறும் காலையில் எழுந்து நீராடி திருமண் அணிவார். துளசி மணி மாலையும் தாமரை மணி மாலையும் கழுத்தில் சூடிக்கொள்வார். தாழ்ந்த குலத்தவர் என்பதால் காவிரி ஆற்றின் நடுவே நிற்கவோ அதை தாண்டி அரங்கநாதர் ஆலயத்திற்கு செல்லவோ அனுமதி இல்லை. ஆகையால் காவிரியின் தென்கரைக்கு வீணையுடன் சென்று திருவரங்கத்தை நோக்கி நிற்பார். அரங்கநாதர் மீது தம்முடைய நினைவு முழுவதையும் பதித்து அவனுடைய அருட்குணங்களை எல்லாம் பொருளாக கொண்டு பாட்டுகளை வீணை இசையோடு தம்முடைய குரலிலேயும் கலந்து பாடுவார். அரங்கனை புகழ்ந்து பாடுகையில் தன்னை மறந்து வெளியுலகத்தையும் மறந்து தம் கண்களில் தாரை தாரையாக ஆனந்த கண்ணீர் சொரிய பாடி நிற்பார். ஒரு நாள் அவ்வாறு தன்னை மறந்து பாடுகையில் அந்தணர் குலத்தில் தோன்றியவரும் ஆலயத்தில் அரங்கநாதர் சுவாமிக்கு அபிஷேகம் செய்வரும் ஆன உலோக சாரங்கமுனி என்பவர் காவிரியில் நீராடி இறைவனுக்கு நீராட்ட காவிரி நீர் எடுத்துச் செல்ல பொற்குடம் ஏந்தி அங்கே வந்தார். பக்தி பரவசத்தில் ஈடுபட்டிருந்த பாணர் அப்பொழுது வழிமறித்து கொண்டு நின்றார். சாரங்கமுனி நீர் எடுக்கும் பொழுது வாய் திறந்து பேசும் பழக்கம் இல்லை. பாணர் தீண்டத்தகாதவர் என்பதால் கைத்தட்டி அழைத்தார். எதையும் காணாத பாணர் அசைவற்று நின்று கொண்டிருந்தார். சீற்றம் கொண்ட சாரங்கமுனி ஒரு கல்லை எடுத்து பாணர் மீது வீசினார். அக்கல் பாணர் நெற்றியில் பட்டு குருதி பெருகி வழிந்தது. அதன் பிறகே பாணர் தன் இயல்பு நிலையை அடைந்தார். எதிரில் சாரங்கமுனி நீர் நீர் எடுக்கும் வழியில் தாம் நிற்பதைக் கண்டு உள்ளமும் உள் உடலும் நடுங்கி ஒடுங்கி அந்த இடத்தை விட்டு நீங்கிச் சென்றார். சாரங்கமுனி பொற்குடத்தில் காவிரி நீரை எடுத்துக்கொண்டு ஆலயத்திற்குள் சென்றபொழுது அங்கு பாணரின் நெற்றியில் எந்த இடத்தில் அடிபட்டு குருதி வழிந்ததோ அதே இடத்தில் அந்த ஆதிகேசன் மீது பள்ளி கொண்டிருக்கும் அரங்கநாதர் சுவாமி மீதும் குருதி வழிந்து கொண்டிருந்தது. மனம் பதைத்தது. மேனியெல்லாம் நடுநடுங்கி போன சாரங்கமுனி மயங்கி விழுந்தார். அப்போது அவர் கனவில் தோன்றிய ரங்கநாதர், பக்தியிலும் பாமாலையிலும் என்னை ஆட்கொண்ட பாணனின் திருவடி நாளை பூமியில் படாத வண்ணம் அவனை தோள் மீது சுமந்து வந்து என் அருகே நிறுத்தி என்னை மகிழ்விப்பாயாக என்று கூறி மறைந்தார். அவ்வண்ணமே சாரங்கமுனி மறுநாள் காலை பாணர் அருகே சென்று வணங்கி அவரை தோள் மீது சுமந்து அந்த அரங்கநாதரின் திருசன்னதியில் இறக்கிவிட்டார். அதுவரை காண முடியாத திருவரங்கப் பெருமானின் திருமேனி அழகை கண்டதும் பாணருக்கு மேனியெல்லாம் மெய் சிலிர்த்தது. அரங்கனின் அருளால் அங்கம் குளிர அமலனாதிபிரான் என தொடங்கும் பத்து பாசுரங்களை பாடியுள்ளார்.
அதிலிருந்து ஒரு பாசுரம். அமலன் ஆதிபிரான் அடியார்க்கு என்னை ஆட்படுத்த விமலன் விண்ணவர்கோன் விரையார் பொழில் வேங்கடவன் நிமலன் நின்மலன் நீதி வானவன் நீள்மதில் அரங்கத்து அம்மான் திருக்கமலப் பாதம் வந்து என் கண்ணினுள்ளன ஒக்கின்றதே. இறுதி பாசுரத்தில் அரங்கன் என் அமுதனைக் கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே என்று பாடி முடித்ததும் அரங்கனின் திருவடிகளில் புகுந்து இவ்வுலகை விட்டு மறைந்தார். பாணர் மரபிலே பிறந்து திருமாலின் திருவருள் பெற்ற ஆழ்வார் என்பதால் திருப்பாணாழ்வார் என்ற திருநாமம் பெற்றார். ஜாதி பேதமில்லை, உயர்வு தாழ்வு ஏதுமில்லை, இறைவனுக்கு முன் அனைவரும் சமம் என்பதற்கு இவ்வரலாறே சான்றாகும். திருப்பாணாழ்வார் திருவடிகளே சரணம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.